A G S நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா T N P S C group four வந்து சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஸோ சிலபஸ் வைஸ் வந்து ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா குறில் நெடில் வேறுபாடு இருக்கு இல்லையா? ஸோ அதிலிருந்து இதுக்கு முன்னாடி T N P S C எக்ஸாம்ஸில் என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ப்ளஸ் வந்து இதுக்கான ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Telegram சேனலை வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் வந்து Telegram link கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி வாங்க கொஷின்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், குறில் நெடில் வேறுபாடு அறிந்து வந்து நம்ம பொருள் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ கொஸ்டின்ஸ் வந்து இப்படி தான் வந்து கேட்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா மடு, இது வந்து குறில், சரிங்களா? மாடு, ஸோ இது வந்து நெடில். ஸோ இது ரெண்டுத்துக்கும் வந்து என்ன பொருள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தான் கேட்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ மடுன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பொய்கை, சரிங்களா? இப்போ மாடுன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா செல்வம். ஸோ நமக்கு தெரிஞ்சது தான், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அடுத்து பாருங்கள், ஸோ குறில் நெடில் வேறுபாடில் கொள். ஸோ இந்த கொள்ளுக்கு வந்து என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா எடுத்துக்கொள். இது பார்த்தீங்கன்னா நெடில். இந்த கொள்ளுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது கோள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், குறில் நெடில் வேறுபாடு தான். ஸோ வழி, ஸோ வழி, வழி வாளி. இப்போ வலின்னா என்ன நமக்கு தெரியும், துன்பம். ஸோ வாலி, ஸோ வாலின்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திரன் மகன் தான் வந்து வாலி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், ஸோ குறில் நெடில் மாற்றம். ஸோ பார்த்தீங்கன்னா வலை வாழை. ஸோ வலைன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸோ மீன் வலையை தான் வந்து ஸோ வலை அப்படின்னு சொல்லுவாங்க. வாழை, ஸோ வாழைன்னு பார்த்தீங்கன்னா ஸோ இளம் பெண்ணை வந்து வாழை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ எந்த லா வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. லகர லகர வேறுபாடெலாம் வரும் இல்லையா, அது தனியாக வீடியோ வந்து நான் கொடுக்குறேன். அடுத்து பாருங்கள், குறில் நெடில் மாற்றத்தில் வந்து எது தவறான இணை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பார்த்தாலே வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ ஊ வந்து குறிலா, ஊ வந்து நெடில், ஏ ஏ, இது ஏ வந்து குறில், ஏ வந்து நெடில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இ, ஈ வந்து குறில், ஈ வந்து நெடில். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஸோ எது தப்பாக பொருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அறம் பொருள் வந்து தவறாக இருக்குது, சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஸோ குறில் நெடில் வேறுபாடில் ஸோ இந்த வழி வாளி. ஸோ ரெண்டுக்கும் வந்து பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வழி என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா காற்று, அந்த வாளி என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் பாத்திரம், சரிங்களா?
அடுத்து பாருங்கள், குறில் நெடில் மாற்றத்தில் எது தவறான இணை? ஸோ இப்போ தான் பார்த்தோம் இல்லையா? ஸோ அதே மாடல் தான் வந்து கேட்டிருக்காங்க பாருங்கள். ஓ ஓ உ உ அ ஆ. அப்போ வந்து எது தவறாக இருக்குது? மக்கள் அறிவியல் வந்து தவறாக இருக்குது. அடுத்து பாருங்கள், படலை பாடலை. ஸோ ரெண்டுக்கும் இருக்க பொருள் வந்து நம்ம கேட்டிருக்காங்க. இப்போ படலைன்னா ஸோ என்ன பொருள் தரும்னு பார்த்தீங்கன்னா மாலை. பாடலை, ஸோ அது வந்து என்ன பொருள் தரும்னு பார்த்தீங்கன்னா மிடற்று பாடல். சரிங்களா? ஸோ புரியுதா? ஸோ இப்படி தான் இருக்கும் குறில் நெடில் வேறுபாடு கொஷின்ஸ் எல்லாம். ஸோ ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு ஐடியாஸ் வந்து கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கான ஸ்டடி மெட்டீரியல் வந்து நம்ம Telegram குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் வந்து Telegram link கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், ஸோ குறில் நெடில் வேறுபாடில் வந்து விதி வீதி கொடுத்துருக்காங்க. இப்போ விதின்னா என்னது? சட்டம். ஸோ நமக்கு தெரியும். ஸோ வீதின்னா என்னது? தெரு. ஸோ இதுவும் நமக்கு தெரிஞ்சது தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ குறில் நெடில் வேறுபாடில் நசி நாசி. இப்போ நசின்னா என்னது? ஸோ நசின்னா வந்து குறைதலை தான் வந்து நசி அப்படின்னு சொல்லுவாங்க. நாசின்னா மூக்கு. புரியுதா? ஸோ அடுத்து பாருங்கள், குறில் நெடில் வேறுபாடில் தரம் தாரம். ஸோ தரம்னா என்னது? தகுதி. தாரம்னா மனைவி. ஸோ நமக்கு தெரிஞ்சதுதான். தாரம்னா மனைவி, தரம்னா தகுதி. அடுத்து பாருங்கள், இதில் வந்து குறில் நெடியில் வந்து இது தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கொள்ளு கொள்ளு, இது குறில், இது நெடில் சரியாக இருக்குது. இது வீடு வீடு, இது சரியாக இருக்குது. பெரு பேரு, ஸோ இது வந்து சரியாக இருக்குது. இங்கே பனி, இங்கே ரெண்டு சுழி இன்னும் கொடுத்துருந்தா அதை வந்து கரெக்டு. இங்கே பார்த்தீங்கன்னா மூணு சுழி இன்னும் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ வந்து இது வந்து தவறாக இருக்குது. அடுத்து பாருங்கள், குறில் நெடில் வேறுபாடை வச்சு இதை பொருத்த சொல்லியிருக்காங்க. சிலையை, நம்ம சிலையை சொல்லுவோம் இல்லையா, உருவம், அந்த சிலை இருக்கும் இல்லையா, சிலை வடிவமைப்பு, சிலையை, அந்த சிலையை ஃபஸ்ட்டு இந்த சிலை வரும். அடுத்து பா பார்த்தீங்கன்னா திரை சீலை மறைத்திருக்கிறார்கள், திரை சீலை மறைத்திருக்கிறார்கள். புரியுதா? ஸோ அடுத்து பாருங்கள், ஸோ குறில் நெடில் மாற்றம், கொள்ளு கோள்ளு. ஸோ இப்போ தான் வந்துச்சு. திரும்ப அதுலேயே வந்து நிறைய பொருள் இருக்குது. ஸோ அதை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ கோல்னால் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வாங்கு. இந்த கோல்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா புறங்கூறல். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, ஒன்பது கோல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா புறங்கூறல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அது கரெக்டாக பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், ஸோ குறில் நெடில் மாற்றத்தில் வந்து ஸோ நடுன்னா நாது, நாடுன்னா நாது. ஸோ நடுன்னா வந்து ஊன்று. ஸோ மரத்தை நடு அப்படின்னு சொல்லுவோம்ல, மரத்தை ஊன்று. ஸோ நாடுன்னா ஒருத்தரை நாடி நம்ம போனோம் இல்லையா, ஸோ நாடுன்னா ஸோ விரும்பு.
அடுத்து பாருங்கள், குறில் நெடில் வேறுபாடில் வந்து ஸோ தவறான இணை வந்து எது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ தான் நம்ம பார்த்தோம். ஸோ அதே தான் வந்து திரும்ப வந்து ஸோ கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ விடு வீடு இது சரியாக தான் இருக்குது. பெரு பேர், ஸோ இதுவும் வந்து சரியாக தான் இருக்குது. மின்னு மீன் இதுவும் சரியாக தான் இருக்குது. க கோல் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க, கேள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தவறாக இருக்குது. அடுத்து பாருங்கள், குறில் நெடில் வேறுபாடு அறிந்து பொருள் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பரி, ஸோ இந்த பரின்னா நமக்கு தெரியும் குதிரை. இந்த பாரின்னா ஸோ அதுக்கான பாரி வந்து இந்த கடையில் வள்ளல்கள் இருக்காங்க இல்லையா, ஸோ அதில் ஒருவர், வள்ளல்களில் ஒருவர். அடுத்து பாருங்கள், குறில் நெடில் வேறுபாடு வந்து திரும்ப வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. மடுன்னா நாது, மாடுன்னா நாது. ஸோ இப்போ தான் நம்ம பார்த்தோம். ஸோ திரும்ப வந்து ரிப்பீட்டாக இருப்பாருங்க. மடுன்னா வந்து ஸோ நீர்நிலையை வந்து சொல்லுவாங்க. ஸோ மாடுன்னா வந்து செல்வம். அடுத்து பாருங்கள், ஸோ அதே தான் வந்து வந்திருக்கு பாருங்கள். கொள்ளு கோள், கோள்னா அது பொரு, சாரி பெரு, கோள்னா வந்து விண்மீன். ஸோ அடுத்து பாருங்கள், ஸோ கோடிட்ட இடங்களை வந்து கரெக்டாக வந்து நிரப்ப சொல்லியிருக்காங்க. விடு நான் வீடு செல்கிறேன் அப்படின்னு தானே வரும். விடு நான் வீடு செல்கிறேன். ஸோ அப்போது வந்து ஆன்சர் வந்து இதான் வரும். அடுத்து பாருங்கள், குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணை. ஸோ இதான் பார்த்தோம். அதே கொஷின் வந்து திரும்ப ஒத்தனை டைம் ரிப்பீட் ஆகிருப்பாருங்க. இ ஈ ப பா உ உ. இப்போ இங்கே சி வந்திருக்குன்னா அப்போங்கன்னா சின்னு தான் வரணும். அப்போ இதுதான் வந்து தவறான இணை. ஸோ அடுத்து குறில் நெடில் மாற்றத்தில் பாருங்கள். ஸோ கனகம் கானகம். ஸோ கனகம்னா என்னது? பொண்ணு. ஸோ கானகம்னா என்னது? காடு. புரியுதா? கானகம்னா காடு, கனகம்னா வந்து பொண்ணு. ஸோ அவ்வளோதான் வந்து இப்போ உங்களுக்கு குறில் நெடில் வேறுபாடுலேருந்து ஒரு ஐடியாஸ் வந்து கிடச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ இதுக்கான ஸ்டடி மெட்டீரியல் வந்து நம்ம Telegram குரூப்லேயே இருக்கும். நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி படிச்சிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.